ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம். ஆனால் மார்க்கெட்டுக்குள்ளே போகல, வெளியிலேயே காய் நிறைய பேர் வச்சுருந்தாங்கங்க. நிறைய பேர்னா கொஞ்சம் பேர் தான். சீக்கிரமாக போனதுனால கொஞ்சம் பேர் தான் காய் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் லேட்டாக போனோம், 1 மணிக்கெலாம் போனோம்னா நிறைய கடைகள் இருந்திருக்கும். இந்த கடையில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 ரூபா தாங்க. ஒரு பாக்கெட் 10 ரூபான்னு சொல்லி வச்சுருந்தாங்க. வெளியில் எல்லா காயுமே இருந்துச்சு. நான் கொஞ்சமாக எனக்கு தேவையான காய் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய காய் கடை தாங்க இருக்கும் எப்போவுமே. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும், கம்மியான விலையிலையும் வந்து மார்க்கெட்டில் வந்து கிடைக்கும். எல்லா காயெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சரி அப்படியே போய் மளிகை கடையில் போய் மளிகை ஜாமானும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்பேடு மார்க்கெட்லேயே மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோங்க. போயிட்டு பார்த்தோன்னா எல்லாமே ஓரளவு நம்ம வெளி கடைகளில் வாங்குறத விட மார்க்கெட்டில் வாங்குறது வந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும். அதனால் இந்த போன மாதமும் இப்படி மார்க்கெட்டில் வந்து மளிகை பொருள் வாங்கினோம். அதனால் இந்த மாதமும் அப்படியே வந்துடலாம்னு சொல்லி வந்திருக்கோங்க. பார்த்தோன்னா நல்லா கம்மியான விலையிலே எல்லாமே கிடச்சிச்சு. மளிகை பொருளெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து சரி வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து வைக்கிறேன். என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன்னு வாங்குங்க பார்க்கலாம். பாருங்க, மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த காய் பாருங்கள். இது வந்து பீன்ஸுங்க. இது வந்து பீன்ஸ் பாருங்கள், ஒரு கொஞ்சம் தான், ஒரு 100 கிராம் இருக்கும், 10 ரூபா. அப்புறம் பார்த்திங்கன்னா 4 இது குடமிளகா வந்து 10 ரூபாங்க. இந்த சொரக்காய் 10 ரூபா. இது வந்து இந்த கோஸ் வந்து 30 ரூபாங்க. பச்சை மிளகா பார்த்தீங்களா ஒவ்வொரு பாக்கெட்டும் 10 10 ரூபா. இஞ்சி 20 ரூபா. தக்காளி பார்த்தீங்கன்னா 3 கிலோ தக்காளி வந்து 100 ரூபாங்க. நல்லா பாருங்க, தக்காளி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இதாங்க மார்க்கெட்டில் கொஞ்சமாக தான் காய் வாங்கினேன். சும்மா 2 நாள் வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் வாங்கிக்கலாம்னு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேங்க. பாருங்கங்க, அப்படியே கொஞ்சம் மளிகை ஜாமானும் வாங்கிட்டு வந்துட்டு பாருங்கங்க. மளிகை பொருட்கள் பாருங்கள். கோல்டு விடன் வந்து 2 லிட்டர் வாங்கியிருக்கேங்க. கோல்டு வினர் 1 லிட்டர் வந்து 112 ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ துவரம் பருப்பு வாங்கினேன். 1 கிலோ மூக்கு கடலை வாங்கினேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, அப்புறம் சோப்பு, அப்புறமா பிரியாணி மசாலா, மீன் குழம்பு மசாலா, சிக்கன் குழம்பு மசாலா எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் காஞ்ச மிளகா, அப்புறம் துணி சோப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஷாம்பு, சிக்கன் குழம்பு மசாலா, அப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சைலாம் வாங்கினேங்க. என் பொண்ணுக்காக வாங்கினேன். சரி நைட்டு ஊற வச்சு காலைல கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பட்டை லவங்கம் வந்து மொத்தமாக இவ்வளோ சேர்த்து 40 ரூபா தாங்க. அதனால் மொத்தமாக அப்படியே சேர்த்தே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே சர்ஃப் எக்ஸல் லிக்விட் வாங்கிட்டு வந்தேன் மிஷினுக்கு. சாம்பிராணி பாருங்கங்க, இந்த சாம்பிராணி வந்து அப்படியே மொத்தமாக சேர்த்து 60 ரூபா தான். சாம்பிராணியும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு உளுந்து வாங்கினேன், சாம்பார் தூள் வாங்கினேன். இவ்வளோ தான் மொத்தம், இவ்வளோ தாங்க வாங்கியிருக்கேன். மளிகை பொருள் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இது எல்லாமே பார்க்க போனால் எல்லாம் விலை கம்மி தாங்க. காய்கறியுமே 10 ரூபா கூறில் தான் வாங்கியிருக்கேன், நல்லா இருந்துச்சு. அதுமாரி இதுவுமே மளிகை பொருட்களுமே ஓரளவு நான் பக்கத்து கடைகளை விட மார்க்கெட்டில் விலை கம்மியாகவே இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.